வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே திமுக ஊழல், அதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி இப்போ 1.5 வருஷம் சிறையிலேருந்து வந்தார். அதில் வந்து இந்த அதிமுக போக்குவரத்து பதவி வாங்கி தரேன் ஜாப்ஸ் கார்டு கேம்பில் அதில் வந்து சிக்கல் உள்ளே போயிட்டு வந்ததில் இப்போ வந்து வெளியில் மந்திரி ஆயாச்சு. ஏன்னா அது வந்து கேஸ் நடந்துகிட்ருக்கு. இவங்க வந்து ஒரு 1000 2000 பேர் அந்த கேஸில் உள்ளே சேர்த்து விட்டாங்கனாக்கா அது முடியறதுக்கு ரொம்ப நல்லா அந்த மாதிரி ட்ரிக்கி பண்ணி விட்ருக்காங்க திமுகவில். இதெல்லாம் கை வந்த கலை. இப்போ இவர் வெளியில் இருக்கிறாருன்னும் போது இவர் வந்து ஏற்கனவே நீ அந்த பழசை விசாரிக்கணும்னா மந்திரியாக இருந்தால் எப்படி அப்படி சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அது நடந்துகிட்ருக்கு. அதாவது சாட்சியை கலைச்சிருவார்ன்ற இதில் இப்படி வந்த நீ மந்திரி கொடுத்தீங்க அப்படின்னு. இப்போ இது போக பார்த்தீங்கன்னா ஒரு 350 370 கோடிக்கு 50,000 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கின மின்சார மந்திரி இருந்தார் இல்லையா, மின்சாரத்துறை டிரான்ஸ்ஃபார்மர் 50,000 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதில் அதில் ஒரு 400 கோடிக்குள்ளே அது ஒரு ஊழல் வருது. அது யாருக்கு என்ன கொடுத்தாங்க அந்த அந்த பிட்டு அதில் ஒரு ஊழல் வருது. அதில் வர இப்போ என்ன பார்த்தீங்கன்னா திருப்பி அவருக்கு அந்த வழக்கு விசாரணை என்ன மேலே திருப்பி ஸ்டாலின் சிக்கல் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இது போக மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சதுலையுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்எஸ்எஸும் பிஜேபி ஜெல்லாக ஆரம்பிச்சிருச்சு. இது முதல்ல அது ஏதோ இருந்ததுனால தான் பாலக்காடில் வச்சு அவங்க மீட்டிங் போட்டு அதை சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் கரெக்டாக இருந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு மெஜாரிட்டி தான் வந்திருப்பார் மறுபடியும். அப்போ மறுபடியும் பாலம் தான் அடுத்தடுத்து ஜெயிக்கிறாங்க. இதில் வந்து இது ஒரு பயம் வேறு இருக்குது ஒரு பக்கம். ஏன்னா இங்கே வந்து ஆர்எஸ்எஸ் அந்த பேரணி நடத்துறதுக்கு திமுக விட மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டில் வருஷம் வருஷம் போக வேண்டியிருக்கு. இது வந்து இந்த அது வந்து இனி வர காலத்தில் எலெக்ஷன் முன்னாடிலாம் அது செய்ய முடியுமான்றது கேள்விக்குறி தான். இப்போ ஆட்சியில் இருக்கிறனால சொல்லுவாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் இது இந்த பேஸில் வந்து இங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்துக்கள் இப்போ கன்சல்டேட் ஆக ஆரம்பிச்சிட்டோம்னா ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கும். அது வந்து பாஜக அந்த வலதுசாரி இதுக்கெல்லாம் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கு அதனால தான் இவங்க வந்து அந்த பல விதமாக கோயில் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்ல காரணம் என்னங்க, இப்போ மைனாரிட்டியை தூக்கி பிடிச்சவங்களுக்கு பயம் வந்து போச்சு. 2.5 கோடி நம்பிக்கை இருந்தால் தீபாவளி வாழ்த்துன்னு ஸ்டாலின் சொல்லாமல் உதயநிதி சொன்னது உங்களுக்கு தெரியும். அதன் வெளிப்பாடு தான் அது. ஸோ இதுதான் இப்போது அறிகுறி முதல் இந்துக்கள் கன்சல்டேஷனு. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தமிழக அரசு குறித்த விஷயம் டெல்லியில் பரபரப்பு என்னென்னா, ஒரு இந்த வழக்குகளை சந்திக்க இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு அதிகாரி இருக்கார் இங்கே. அவர் வந்து திமுக குடும்ப உறுப்பினர்கள் உட்பட பல தலைவர்கள் வழக்கில் சிக்கியுள்ள திமுகவினருக்கு சாதகமாக நடந்து கொள்ளுமாறு அதிகாரியிடம் அடிக்கடி சொல்லி வந்தனர். இவன் பண்ணுற தப்பெல்லாம் பண்ணி கொள்ளையடிச்சிடுவான். அந்த அதிகாரியை வச்சு நீதிமன்றத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு சாதகம் பண்ணுறதுக்கு அந்த ஒரு ஐஏஎஸ் கேடரு அவர் வந்து என்ன பண்ணிட்டார், நீங்கள் எதாக இருந்தால் எழுத்துப்பூர்வமாக கொடுங்கன்னு சொன்னவர் அவரை தரக்குறைவாக பேசுவான் திமுக. அவன் வேலையை வேண்டான்னு விருப்ப ஓய்வில் போயிட்டார். சரி, வேறு ஒருத்தர் வந்தார் திமுக சாதகமாக அப்படின்னு பார்த்தாக்கா அவர் அவர் இப்போ ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஆனால் பல மாதங்கள் சிறையில் இருந்த இந்த திமுக செந்தில் பாலாஜி தான், வேறு யார்? சம்மந்தப்பட்ட வழக்கில் சாதகமாக சில வேலையை செய்யுமாறு அதை எதாவது மாற்றி பண்ணுறதுக்கு அதுக்கே அப்படின்னா அப்போ ஜாப் ஃபார் ஸ்கேமுக்கு இப்போ அந்த வேலை வாங்கி தரேன்னு சொன்னதுக்கு மந்திரியாக இருந்தால் என்ன ஆகும்னு பாருங்கள். இது கடையில் மின்சாரத்துறையோடது வருது இப்போது. ஸோ இப்போ திமுக அனுதாபி என்றாலும் இந்த வேலையை நீதிமன்றம் அனுமதிக்காது. அப்படி செய்தால் கெட்ட பேர் வரும். அப்படியான வேலையை விட்டு போங்க என்று கட்சியினரிடம் கராராக சொல்லிவிட்டதாம். எப்படி இவன் என்ன வேணால் கூத்து பண்ணுவோம், கொள்ளையடிப்பானுங்க. அந்த மந்திரியை சாதகமாக நீதிமன்றத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க சாதகமாக நடக்கணுமாமா, இல்லைன்னா அவங்க வேலையே போகுமாமா, மிரட்டுவாங்க. ஸோ இன்னும் யார் புதுசாக வர போகிறாங்க, அவங்க எத்தனை நாளுக்கு கிண்டல் அடிக்கிறாங்க. அதுதான் திராவிட மாடல், வேறு ஒன்றும் இல்லை. பெருசாக பீத்திக்கிற திராவிட மாடல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொள்ளையடிக்கிறது தான் திராவிட மாடல். மக்களை கண்டுக்க மாட்டானுங்க. இதுதான், வேறு ஒன்றும் புதுசு கிடையாது. அது உதாரணம் இந்த அதிகாரிகளை பந்தாடுறது, இல்லாட்டி வேலையை விட்டு போக வைக்கிறது. ஏன்னா அந்த பர்டிகுலர் மினிஸ்டர் குறிப்பிட்ட இந்த செந்தில் பாலாஜி உள்ளே இருந்துட்டு வந்தார், மறுபடியும் இப்போது மின்சாரத்தில் மாட்டு சம்மந்தமாக இது பண்ணுறது தான். நாளைக்கு அவங்களுக்கு அது என்ன ஆகும், அவங்க ரெண்டு அந்த அதிகாரிகளுக்கு ப்ராப்ளம் வரும். அதனால அவங்க வேலையை விட்டு போயிடுறாங்க. இதுதான் இவங்க பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நன்றி.